போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
அமராவதி அணை தொண்ணூறு அடி உயரம் கொண்டதாகும். பொதுவாக அணையின் கொள்ளளவை பொறுத்து ஆடிப்பெருக்கு மற்றும் பாசன நிலங்கள் பயனடையும் வகையில் உபரி நீர் திறந்து விடப்படும். ஒரு சில நேரங்களில் அணையில் கொள்ளளவு ஐம்பத்தி எட்டு அடியாக இருந்திருக்கும் போது திறந்து விடப்படுவது உண்டு. அமராவதி மூலம் கரூர் மாவட்டத்தில் மட்டும் சுமார் பனிரெண்டாயிரம் ஏக்கர் மேற்பட்ட விவசாய பாசன நிலங்கள் பயனடைந்து வருகின்றன. இதனிடையே உடுமலைப்பேட்டை அமராவதி ஆற்றுப்பாசன பகுதியில் பெய்த கனமழை நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை மற்றும் பாலாறு, பரப்பாறு உள்ளிட்ட ஆறு துணையாறுகளின் உபரி நீர் காரணமாக அமராவதி நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே வருகிறது. நேற்று மாலை நிலவரப்படி அணையின் முழு கொள்ளளவை எண்பத்தி எட்டு எண்பது வரை எட்டும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து உபரி நீர் திறந்து விடப்படுவதால் அமராவதி ஆற்றில் தண்ணீர் விவரில் தண்ணீர் தண்ணீர் அடித்துக் கொண்டு கரூர் மாவட்டம் அருகே உள்ள கொத்தப்பாளையம் தடுப்பணையில் சீறி பாய்ந்து வருகிறது. தற்போது இந்த அணை கரூர் ஆண்டாங்கோயில் தடுப்பணைக்கு சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்த தண்ணீர் அப்படி காவிரி ஆற்றில் கலக்கப்படுகிறது. இதனால் தற்போது விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். தங்கள் விவசாய பணியில் துவங்குவதற்கு இந்த தண்ணீர் திறப்பு கொஞ்சம் ஏதுவாக இருக்க விவசாயிகள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றனர்.
அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி பார்த்திபன்.